ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். நம்ம மாடியே தொப்பமாக நிற்கிது தண்ணி, அந்த அளவுக்கு நல்ல மழை. இந்த மழைத்துளிகள் எல்லாமே இந்த செடியில் படர்ந்துருக்கு. ஏதோ ஒரு செடி வந்திருந்தது, லைட்டாக வந்திருந்ததுன்னு சொன்னேன், அந்த கொடி போல் இருக்குது. சோளம். இங்கே ஏதோ ஒரு செடி வந்திருக்கு, நம்ம விதைகள் போட்டதுலேருந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த வெண்டி விதை அவ்வளோ முளைப்பு திறனே இல்லை, எல்லாம் வெளியே வந்துருச்சு. இனிமேல் முளைக்குமான்னு தெரில. முளைக்க எதுவும் வெளியே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இனி போட்டே ஒரு வாரம் இருக்கும், இனி எப்படி முளைக்க போகுது தெரில. நல்லா ஊறி இருக்குது. நம்ம வேறு விதைகள் தான் தயார் பண்ணி போடணும். இருந்த எல்லா ரோஸையுமே பறிச்சாச்சு. இது திரும்ப அந்த மொட்டுக்கல்ல இருந்து எல்லா பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நேற்று ஊண்டி வச்ச டூப்ளிகேட் வல்லாரைக்கீரை சோம்பு பாருங்கள், நம்ம எதிர்பார்த்தபடி அந்த அழகான இதழ் வந்துருச்சு. குரோட்டன்ஸ் மாதிரி வரும்னு சொல்லியிருந்தால அந்த இது வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே மழைத்துளிகள் அப்படியே நிற்கிது, தண்ணி தான் அப்படி நிற்கிது. இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இது கன்ஃபார்மாக கடுகு செடி தான். இது நல்லா வந்திருக்கு. துளசியும் கூட செம்மையாக தழைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு மழை இருந்தால் அப்போ நல்லா தானே தழையும். இந்த ரோஸில், அந்த ரெட் ரோஸில் ஒரு மொட்டு கூட வரல. இதுலலாம் எல்லா மழைத்துளிகள். முருங்கை விதை போட்டிருந்தோம், நம்ம நிறைய விதை போட்டிருந்தோம். நேற்று நான் இங்கே ஒன்று வந்ததாக சொன்னேன், மெல்லிசாக இருக்குது. இது ஒன்று, இது முருங்கை தான். அதே மாதிரி இங்கே ஒன்று வந்திருக்கு, இது முருங்கை தான். இவ்வளோ விதைக்கு ரெண்டு முருங்கை தான் இப்போதைக்கு எட்டி பார்த்துருக்கு. இது இங்கே ஒன்று வருது, இது முருங்கை தான். வெளியே வந்தால் நல்லா தெரியும். ஒரு 3 முருங்கை தான் வந்திருக்கு இத்தனை விதைகளுக்கு. புளிச்சக்கீரை இருக்க இருக்க இலைகள்லாம் கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு, நல்லாவே பெருசாக வந்திருக்கு.
வாடாமல்லியோட கலர் செம்மையாக இருக்குது, ரொம்ப அழகான கலராக இருக்குது. நமக்கு மல்லி நேற்றே ரெடி ஆகிடுச்சு. நான் சாயங்காலம் செக் பண்ணப்போ ஓகே, இப்போ ஓரளவுக்கு வெளியே வந்திருக்கு. இதான் மல்லி. மல்லி விதைகளுக்கு நடுவு நடுவில் இப்படி வெள்ளை வெள்ளையாக வந்திருந்தது. இன்னும் கொஞ்சம் நிறையாவே கிடச்சிருக்கு பார்க்குறதுக்கு. குப்புன்னு வந்திருக்குது. ஒரே ஒரு விதையை கூட எடுத்து பார்ப்போம். ஓகே, இந்த விதை மல்லி விதை. இது விதைக்கு உள்ளேருந்து வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கு. உடைப்பட்ட விதைகள்லேருந்து வந்திருக்கு. முழு விதையெல்லாம் எப்படி இதாச்சுன்னு தெரில, பார்ப்போம். முளைக்க முளைக்க தான் தெரியும். கனகாமரப்பூவும் லைட்டாக எட்டி பார்க்குது. பூத்துச்சுன்னா தான் இது என்ன கலர்னு தெரியும். நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், அழுகிற மாதிரி இருக்குது, இலையெல்லாம் இதாயிடுச்சேன்னு. பரவாயில்ல, மாற்றி நட்ட பிறகு நல்லாவே இலை பச பசன்னு தழைஞ்சிக்கிச்சு. நம்மளோட சங்கு பூவும் கூட தலைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொடி ரெண்டும் உடஞ்சிருச்சு, அது வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா இருக்குது. இது வயலட் கலர். மயில் மாணிக்கம் அதனுடைய மூணாவது இலையை விட்டுருச்சு. நல்லா இருக்குது மயில் மாணிக்கம். ஒரே ஒரு கொடி வாடினாலும் விதைகள் எத்தனை நான் உதுத்து விட்டுக்கிட்டே இருந்தேன். அதில் இருந்த விதைகளை ஃபுல்லாக இலை விதையாக தான் இருந்தது. நான் கூட வீடியோவில் காட்டியிருப்பேன். பரவாயில்ல, எத்தனை தெளிஞ்சிருக்குன்னு பாருங்களே, நிறையவே இருக்குது. இன்றைக்கும் வீட்டில் மிளகு தக்காளி கீரை அந்த குச்சிகளையும் நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து நல்ல மணல்கள் நிரப்பிட்டு அதில் அந்த கீரையை நட்டு வைக்க பார்க்குறேன். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.